அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமந்திரத்தின் பாடல் விளக்கத்தை ரசித்தும் ருசித்தும் இருக்கக்கூடிய இந்த பயணத்தில் இன்று நாம் முதல் தந்திரம் பதிமூன்று பாடல் இருநூற்றி முப்பத்தி எட்டு ராஜதோடம். கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர். கல்லா அரசனின் காலன் மிக நல்லன். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான். நல்லாரை காலன் நணுகவும் நில்லானே. ராஜதோடம் என்கின்ற தோஷம் என்று சொன்னால் குற்றம், குற்றமுடைய அரசன், நேர்மை இல்லாத அரசன் என்ற இந்த தந்திரத்தில் கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர் என்று சொல்கின்றார். அதாவது ஒரு கல்வி அறிவு இல்லாத மன்னன் யாருக்கு இணையானவர் என்று சொன்னால் நம்முடைய உயிரை எடுக்கக்கூடிய யம தர்மனுக்கு, யமனுக்கு இணையானவன் அந்த கல்லாத அரசன் என்று சொல்லுகின்றார். மாந்தர் அனைவருக்கும் யாரை பார்த்தால் பயம் என்று சொன்னால் தன்னுடைய அந்திம காலத்தில் நம்முடைய உயிரை எடுக்கக்கூடிய யமன் வந்தால் பயம். அப்படிப்பட்ட யமனுக்கு நேரொப்பர் கல்லா அரசன் என்று இங்கே சொல்லுகின்றார். ஏன் என்று சொன்னால் காலன் நம்முடைய விதி முடிந்து நம்முடைய உயிரை எடுக்கக்கூடியவன், நம்முடைய உயிரை எடுத்து செல்லக்கூடியவன். ஆனால் உயிர்களை காக்கக்கூடிய மன்னனே மக்களின் உயிரை எடுப்பவனாக அமைந்து விட்டால் அது எவ்வளவு கொடுமை. அப்படிப்பட்ட மன்னன் எப்படி அமைவான், யாராக அப்படி இருப்பான் என்று சொன்னால், எவன் ஒருவன் கல்வி கற்காத மன்னனாக இருக்கின்றானோ, கல்வி கற்காத அரியணையில் ஏறி அமர்ந்து ஆட்சி செய்கின்றானோ அவன் யமனுக்கு ஒப்பானவன், அவ்வளவு கொடுமையானவன் என்று சொல்லுகின்றார். இன்னும் ஒருபடி மேலே போய் கல்லா அரசனின் காலன் மிக நல்லன். அதாவது யமனே மிக நல்லவனாம். யாரை விட? இந்த கல்லாத அரசனை விட. முதல்ல ரெண்டு பேரும் நேரொப்பர் என்று சொல்லுகின்றார். இன்னும் ஒருபடி மேலே போய் கல்லா அரசன், கல்லாத மன்னன் இருக்கின்றானே, அவன் யமனை விட மோசமானவன், அந்த அரசனை விட மிக நல்லன். யாரு? காலன். காலன் என்று சொன்னால் யமதர்மன்.
அதோடு மட்டுமல்லாமல் ஏன் அவள் ஏன் அப்படிப்பட்ட அரசன், கல்லாத அரசன் ஏன் யமனுக்கு ஈடானவன் என்று சொன்னால் அதற்கும் காரணம் சொல்கின்றார் திருமூலர். கல்லா அரசன் அறம் ஓரான் கொல் என்பான். ஒரு குற்றவாளியை அவனுடைய குற்றம் உண்மையானதா இல்லையா, அவன் உண்மையிலேயே குற்றவாளியா இல்லையா என்பதை ஒரு கல்வி அறிவு மிகுந்த அரசன் என்ன செய்வான் என்று சொன்னால் ஆராய்ச்சி செய்து அனைவரையும் விசாரணை செய்து பின்னர் நீதி கூறுவான். அவன் தண்டனை கொடுப்பதா இல்லை நிரபராதியா என்று முடிவு செய்வான். யார்? கற்ற கல்வி அறிவு உடைய மன்னன். ஆனால் இந்த கல்லா அரசன், கல்வி அறிவு இல்லாத அரசன் என்ன செய்கிறான்? அறம் ஓரான், அவன் அறத்தை அவன் பின்பற்ற மாட்டான், நீதி நெறியில் நிற்க மாட்டான். என்ன செய்வான்? ஓராமல், அரண் ஓராமல் கொல் என்பான். உடனே கொல்லு. கேட்ட உடனே அவன் தப்பு செஞ்சானா இல்லையா, நிரபராதியா, உண்மையிலேயே அவன் தண்டனைக்குரியவனா என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்யாமல் ஒருவன் குற்றசா குற்றசா குற்றவாளி என்று அழைத்து வரப்பட்ட உடனேயே அவன் என்ன சொல்றான்? நீதி சொல்லிடுறான். மன்னன் சொன்னால் வேறு வார்த்தை கிடையாது, அதுதானே நீதி, அதுதானே. எனவே இவன் கொல் என்று சொல்லிவிடுவான். அப்போ யமனை விட மிகவும் மோசமானவன் ஒரு கல்வி அறிவு இல்லாத ஒரு மன்னன். நேர் அறம் வழி நிற்க மாட்டான் அவன். நல்லாரை காலன் அணுகவும் நில்லானே. ஏன் என்று சொன்னால் இவன் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவரை ஆராய்ச்சி செய்யாமல் விசாரணை செய்யாமல் உடனே கொண்டு விடு என்று தண்டனை கொடுக்கின்றான். ஆனால் யமன் உயிரை எடுக்க வந்தவன் கூட அப்படிப்பட்ட அந்த மனிதன் நல்லவனாக இருந்தால் பக்கத்தில் அப்படியே தயங்கி நிற்பானான். அவனுடைய முடிவு காலம் வரம் வரைக்கும் காத்து கொண்டு வந்து விட்டோமே, உயிரை எடுத்துக்கொண்டு போய்விடுவோம் என்ற ஒரு அநீதிக்கு அவன் அடிபணியாமல் அறம் வழியில் சார்ந்து, யார்? யமனே, காலனே அறம் சார்ந்து நின்று அந்த மனிதனின் காலம் முடிகின்ற வரை அருகில் நின்று பின்னர் தான் உயிரை எடுத்துச் செல்வான். ஆனால் முறை தவறிய மன்னன், படிக்காத மன்னன், கல்வி அறிவு இல்லாத மன்னன் குற்றம் சாட்டப்பட்டவரை விசாரணை செய்யாமல், ஏனென்று சொன்னால் கல்வி அறிவு இல்லை அவனுக்கு, உடனே தண்டனை கொடுக்கின்ற காரணத்தினால் யமனை விட மோசமானவன். அப்படிப்பட்ட மன்னன் ஆட்சி செய்கின்ற நாடு எப்படி இருக்கும்? வள்ளுவர் சொல்றார் இதுக்கு இதே கருத்துல பொருட்பால்ல செங்கோன்மை என்ற அதிகாரத்தில் குறள் முன்னூத்தி எண்பத்தி நிறைய சொல்லுகிற நிறைய குறள் இருக்கு. இருந்தாலும் இந்த குறள் முன்னூத்தி எண்பத்தி எட்டுல நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். என்ன சொல்றாரு? அதாவது ஒவ்வொரு நாளும் நீதி தவறி, நீதி அறம் வழி செல்லாமல் முறை தவறி ஆட்சி செய்யும் மன்னவன் ஒவ்வொரு நாளும் நீதியும் கெடும், நாடும் கெடும், மக்களும் கெடுவார்கள், மக்கள் துன்பப்படுவார்கள் என்று வள்ளுவன், ஐயன் வள்ளுவன் மிக தெளிவாக சொல்லுகின்றார். நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். அப்ப நீதி தவறாமல் ஆட்சி செய்யாத அரசனின் நாடு கெட்டுப்போகும், மக்கள் துன்பப்படுவார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவரே சொல்றார், முறையோடு நீதியோடு அறத்தோடு ஆட்சி செய்கின்ற மன்னன் யாரோடு ஒப்பிடப்படுகிறார்? இறைக்கு ஒப்பானவர், கடவுளுக்கு சமமாக போற்றப்படுவார் என்று சொன்ன ஐயன் வள்ளுவன் அதையே முறை தவறினால் அந்த நாடு கெடும், மக்கள் கெடுவார்கள். எனவே இதைதான் ராஜதோடம் என்ற இந்த முதல் தந்திரம் பதிமூன்றில் பாடல் இருநூத்தி முப்பத்தி எட்டில் திருமூலர் மிக அழகாக சொல்கின்றார். கல்லா அரசனும் காலனும் நேரொப்பர் என்று சொல்லி இன்னும் எப்படிப்பட்ட அரசன், கல்லாத அரசன் மிக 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 மோசமானவன், நாட்டிற்கு கேடு விளைவிப்பவன் என்று சொல்லுகின்றார். திருச்சிற்றம்பலம்.